இப்போது திரு ஞானசுந்தரம் அவர்கள் விழாநாயகன் ஏற்புரையாற்றி நன்றி அறிவித்துக் கொள்வார்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. குருவே சரணம். என்ன பேசுகிற எல்லாமே பெரியவாள் பேசிட்டா. இருந்தாலும் ஞான விருட்சம்ங்கிற இந்த நூல் ஒரு சிறுகதையோ சுய சரிதையோ கிடையாது. அப்பப்போ நடந்த நிகழ்வு, உண்மையான நிகழ்வுகளுக்கு தொகுத்து இந்த வகுக்கப்பட்டிருக்கிறது. இதை ஒரு போன மாதம் விஜயேந்திரர் இதில் திருப்பதியில் இருக்கிறச்ச போய் சொன்னோம், அந்த மாதிரி புக்கை வந்து வெளியிடலாம் இருக்கோம், பெரியவாருடைய அனுகிரகம் வேணும்னு சொன்ன உடனே பார்த்துட்டு ஞான சுந்தரம் ஞான விருட்சம் பேஷ்ன்னு சொன்னார் அவர். பேஷ் பேஷ் சொல்லிட்டு புக்கை கொடுத்துட்டு வந்துட்டோம். கடைசியாக கட்ட ஒரு மாதம் 1.5 மாதம் ஆச்சு. இப்போ பெரியவா சமீபத்தில் நவராத்திரிக்கு இங்கே சேலூர் பக்கத்தில் வந்திருந்தார், ராஜகிரி பக்கத்துக்கு. அப்போ போயிருந்தோடனே புக்கருவழிக்கு அவள் பெரிய அங்கீகாரம் கொடுத்துருக்கா. பெரியவா விஜயேந்திரன் படிக்க சொல்லி பார்த்துருக்காளாம். இப்பேற்பட்ட மகானுக்கு பையனுக்கு கந்த சஷ்டி விழா நடக்கக்கூடியதுக்கு பாக்கியத்துக்கு 55 வருஷமாக நடக்கக்கூடிய பாக்கியத்தை பெரியவா கொடுத்துருக்காருன்னு மேலும் மேலும் நடக்கணும்னு விஜயேந்திரன் வாயால் சொன்னதாக அங்கே இருக்கிற கணேசங்கிற பட்டர் ஒருத்தர் சொன்னார். ரொம்ப நல்லா இருக்குது, பாட்டு நல்லபடியாக நடக்கும்னு அந்தபடி இருக்கிறேன். இதில் என்னென்னா சமூக தொண்டு நிறைய நடந்திருக்கு. என்னுடைய பாலிய விஷயத்துலேருந்தே மகாபெரிவானுடைய அனுகிரகம் கிடைச்சதுக்கு ஒரு சில உதாரணங்கள் சொல்லிக்கிறேன். 9 வயசு இருக்கும். தம்பு சட்டத்தில் சங்கர மடம்னு இருக்குது. அங்கே சோமதேவ சர்மான்னு அந்த காலத்தில் கேள்விப்பட்டிருப்பேன். டிஎஸ் பாலகிருஷ்ண சாஸ்திரி அருகதை பற்றி கேள்விப்பட்டிருக்கலாம். டிஎஸ் பாலகிருஷ்ண சாஸ்திரின்னு அவருடைய சொந்த மாமனார் அவர், சோமதேவ சர்மா அவர். அவருடைய பிள்ளை ஜெயராம சர்மா அவரெல்லாம் அருகதை நல்லா பண்ணுவாள். அப்பேற்பட்ட சோமதேவ சர்மாவுடைய ராமர் பட்டாபிஷேக தினத்தன்னைக்கு நாங்கள்லாம் போயிருக்கோம் தம்புச்செட்டியார் மடத்துக்கு. நான் சொல்கிறது 52, 1952வது வருஷம். எத்தனை பேர் பிறந்திருக்கேன்னு தெரியாது எனக்கு. அப்போ பார்த்து பெரியவா கச்சாலீஸ்வரர் கோவில் அக்ரஹாரத்தில் முகாமிட்டிருந்தா. திடீர்னு வந்துட்டா. வந்து பார்த்துட்டு எங்கள் அத்தையெல்லாம் பையனுடைய அப்பா மடத்தில் தான் வேலை செய்கிறா, அவர் இப்படி பார்த்தார். அப்போ எங்களுடைய இங்கிலீஷ் வாத்தியார் அனந்தபத்மநாபன் நான் நல்லா இருக்கா. நான் படித்தது செயின்ட் கேப்ரியல் ஸ்கூலு. பையனை பற்றி சொல்கிறது அவர் கொஞ்சம் புகழ்ந்து சொல்கிறார். பையன் 4ஆம் கிளாஸ்லேருந்து SSLC வரையும் ஒரு கிறிஸ்டின் ஸ்கூலில் ஸ்காலர்ஷிப்பில் படிக்கிறான். அப்பேற்பட்ட பையனை, நல்ல பையன் அவன் அப்படின்னு சொன்னோடனே பேஷ் பேஷ் பார்த்துட்டு இவ பெரியவா மாதிரி பையன் படிக்கிறான், அவங்க அப்பா வேலை செய்கிறான், புலவு செய்ய மடத்தில் வேலை செய்கிறான்னு சொன்னோடனே பையனுக்கு பேச உடனே பூனை போடுவோம் பார்த்துட்டு இப்படி கை காமிச்சார். அதான் ஃபஸ்ட்டு அனுபவம் எனக்கு. அது என்னமோ தெரியல, அது பார்த்த உடனே ஒரு ஆக்கர்ஷண சக்தி. அதாவது நெருப்பினுடைய கடைசியில் ஒரு கோல்டு கலரில் ஒன்று இருக்குது தெரியுமா, நெருப்பு எரியரிச்ச கறி அடிப்பார் பாட்டு கோல்டு கலரில், அந்த மாதிரி ஒரு தேஜஸ் அவரோட முகத்தில் இருந்தது. அப்படிப்பட்ட பாக்கியம் எனக்கு கிடச்சிது. அப்போ திருப்பாவை திரும்பாவரம் இல்லை, நான் எனக்கு வயசு 9, 8 வயசில் திருப்பாவை திரும்பாவரம் நல்லா சொல்லுவோன்னு இப்படி இருக்கிறச்ச மகாபெரிவாள் அந்த காலத்தில் எப்படின்னா மெட்ராஸில் தமிழ் சரித்திரத்தில் காஞ்சி பரமாச்சாரியார், காஞ்சி காமகோடி சங்கராச்சாரியார் இப்படி தான் போடுவார் அப்படின்னு மகாபெரிவாரை போட மாட்டான். இப்படி ரொம்ப நாள் இருந்தது. 1955 ஜெயேந்திரனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணான்னு நினைக்கிறேன். ஜெயேந்திரனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணான். அப்போ ஜெயேந்திரனோடு சேர்ந்து வந்து எல்லோரும் இருக்கிறச்ச China Bazaar Broadway bus stand பக்கத்தில் பச்சைப்பா ஸ்கூலுடைய கிரவுண்டு இருக்குது. அங்கே வந்து திருப்பாவை திரும்பாவை மகாநாடு, வைஷ்ணவ சிவா வைஷ்ணவ மகாநாடு நடந்தது. அதில் பெரியவாளாக உட்காந்துருக்கிறச்ச புது பெரியவா, புது பெரியவா பழைய பெரியவான்னு இப்படியே சொல்லிகிட்டு இருக்கேன். யாரெல்லாம் புதுசு அவருக்கு நான் சந்திரமௌலீஸ்வரருடைய பட்டாபிஷேகத்தை பண்ணியிருக்கேன். ஆதிசங்கருடைய எல்லாம் ஒரே அதுதான். புது பெரியவாலாம் சின்ன பெரியவா பெரிய பெரியவா சொல்லப்படாதுன்னு அப்படி சொல்ல. அப்போ பிரதிவாத பயங்கர அனங்காச்சாரியார் ஒருத்தர் இருந்தார் காஞ்சிபுரத்தில். அவரும் ஸ்ரீரங்க சடகோபாச்சாரியார் இவெல்லாம் வந்து சேர்ந்து அந்த திருப்பாவை திருப்பா மகாநாடு சிவா விஷ்ணு மகாநாடு அந்த பச்சைமாச காலத்தில் அப்போ தான் இன்னுமே மகாபெரிவான்னு கூப்பிடணும், மகாபெரிவான்னு கூப்பிடணும், ஜெயேந்திரனை வந்து ஜெயேந்திரன் வந்து புதுப்பெரிவான்னு கூப்பிடணும்னு சொல்கிறார். அதுலேருந்து தான் மகாபெரிவாங்கிறது வார்த்தையே வந்தது. இது வந்து 1955 நினைக்கிறேன். அதுலேருந்து அதுக்கு முன்னாடி சங்கராச்சாரியார் புது பெரியவா அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தா. மகா பெரிவாங்கிற வார்த்தை பிரதிவாத பயங்கர அவருடைய அனுகிரகத்தில் தான் அவர் சொன்னதுலேருந்து நடந்தது. உடனே பார்த்து இவரை பார்த்து அவர் சரிக்கு அவர் பார்த்து, ஏன்னா அவரும் பெரிய மகான், பிரதிவாத பயங்கரங்களும் பெரிய மகான் அவர். அவர் பார்த்து இவர் பார்த்து படிக்க அதுலேருந்து மகா பெரியவா மகா பெரியவா. அப்போ CV Viswanatha Iyer பெரிய மேனேஜர் அவர் தான். இதை பற்றி அப்போவே பேப்பர்லாம் போட்டிருந்தோம் மகா பெரியவா மகா பெரியவான்னு. அதுலேருந்து மகா பெரியவான்னு சொல்ல ஆரம்பிச்சோம். அதுக்கு முன்னாடி சங்கராச்சாரியார் இப்படி தான் சொல்லியிருந்தார். புது பெரியவா சின்ன பெரியவா, புது பெரியவா சின்ன பெரியவா பெரிய பெரியவா, சின்னது பெருசு என்ன, சன்னியாசியில் சின்னது பெருசு என்னன்னு ரொம்ப சொல்லுவாள். இப்படியா இருந்தது. இதை இப்போ இருந்து பெரியவா வந்து என்ன பண்ணால் ஆஸ்பத்திரியில் போய் பிரசாதம்லாம் கொடுன்னார். சரி சொல்லிட்டு அப்பா இருந்த சர்வீஸில் இருந்த நேரம் அப்போ இதில் சொல்கிற டயத்தில் உடனே ஆஸ்பத்திரிக்கு போய் பிரசாதம் கொடுக்க ஆரம்பித்தோம். பெரியவாட்டேருந்து பிரசாதம் வரும். இப்போ வந்து இங்கே மயிலாப்பூரில் கண்ணன் கண்ணன் ஒரு பத்திரிகை ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். கண்ணன் ஒரு பத்திரிகை வந்தது கலைமகள் ப்ரெஸ்ஸில். பாலசுப்ரமணியன் இங்கே செல்லிபஸ் கார்டன் தெருவில் இருந்தார். அவர் தான் ஒரு ஆர்கனைசர். எம்.எஸ். சுப்புலட்சுமி, பட்டாபிராமர் இவரெல்லாம் அந்த கமிட்டியில் இருந்தால் பிரசாதம் கொடுக்குறச்சே ஒரு 10 பேர் ஒரு நாங்கள் சேர்ப்போம். ஸ்டான்லி ஆஸ்பத்திரி, ஜென்ரல் ஆஸ்பத்திரி நிறைய கொடுப்போம். அவர் கொடுத்துட்டு வரச்ச கீழே ஒரு வார்டு இருக்குது, பாஷ்யம் வார்டுன்னு இருக்குது. டாக்டர் ரங்கபாஷ்யம் அவருடைய வார்டு. அது பக்கத்தில் பெரியவார் அந்த இடத்துல கிருபானந்த வாரியார் படுத்துட்டு இருக்கார். ரெண்டாவது ட்ரிப், முதல் ட்ரிப் சாதாரணமாக, அப்போ முதல் ட்ரிப் வந்து நிமோனியா ஜுரத்தில் யாரும் பார்க்கக்கூடாது. ரெண்டாவது ட்ரிப் ஆரம்பிச்ச பிரசாதத்தை டாக்டர் ராமாராவ்னு கேள்விப்பட்டு பேர் நினைக்கிறேன். டாக்டர் ராமாராவ் செட்பட்டு ஓவர் பிரிட்ஜு போன உடனே இந்த பக்கம் லெஃப்ட்டில் போனால் தாசப்பிரகாஷ் வரும், ரைட்டில் போனாக்க ஸ்ரீ ராமராவ் கிளினிக்குன்னு இருக்குது, இன்றைக்கி இருக்குது. ராமாராவ்லாம் இல்லை. அப்பேற்பட்ட ராமாராவ் உட்காந்துருக்கேன். நான் பெரியவா இது கிருபானந்த வாரியாருக்கு நெத்தியில் இடுறேன். அப்போ என்ன சொல்ல தெரியுமா, விபூதிக்கு விபூதியா, திருநெல்வேலிக்கு அல்வாவா அப்படி விபூதிக்கு விபூதியா இல்லை, பூசுடானார். இவங்களுக்கு பூசுனார். என் கையால் வாரியார் நெத்தியில் பாக்கி எப்பேற்பட்ட பாக்கியம் அது. வாரியாருடைய எப்பேர் தத்துவம் அவர் கேட்டால் இந்த கை தான் பாஷை. அவருக்கு ராமாராவ் உடனே சப்பெல்லாம் கேட்டு அவா எட்டுட்டா. இப்படி வரைச்சியே தான் டாக்டர் ராமமூர்த்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நரம்பி கல்யாண டாக்டர் கல்யாண சுந்தரம் இவருடைய லேப் இருக்குது. இப்போ இருக்க ஜிஹெச் இல்லை, பழைய ஜிஹெச் ரீமாடல் பண்ணால் 4வது மாடிக்கு போகிறச்செல்லாம் விஐபிஸ்லாம் இருப்பாள். எனக்கு ஸ்பெஷல் பாஸ் உண்டு. அப்போ போகிறச்ச வந்து FV Arul, IG of Madras, MS Subbulakshmi, இத்தனை பேருக்கு பிரசாதம் கொடுத்துருக்கேன். எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவான். ஏன்னா அப்போ அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிது அந்த வாக்கியத்தில். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் நான் போகிறச்ச எல்லோரும் நம்ப மாட்டேன் இல்லைங்க. ஒவ்வொருத்தரும் எப்பேற்பட்ட ஸ்டேட்டஸ் தெரியுமா, எழுந்து நின்று வாங்கி பார்த்தாரு. எனக்கு வயசு 26ஓ 27ஓ, அவளுக்கு 56 வயசு இருக்கும். எஃபி அருள் ஒரு கிஷின் ஃபார் இன்ஃபர்மேஷன், அவர் எழுந்து வாங்கிட்டு ஒய்ஃபை கூப்பிட்டு வாங்க சொல்வார். பக்கத்தில் அப்போ வந்து இப்போ நிறைய பேர் அசிஸ்டண்ட்லாம் இருப்பாள், எல்லாம் ஐ போஸ்டில் எல்லாருமே ஷூ கழட்டிட்டு வாங்குவாங்க பிரசாதம். அப்பேற்பட்ட பாக்கியங்கிறது பெரிய இது. எம்எஸ் சுப்புலட்சுமிக்கு நான் எட்டு விட்டுருக்கேன். ஏன் நீங்களே எடுங்க மாமா, நீங்களே எடுங்க தம்பி சொல்லுவார். இப்பேற்பட்டதுதான் இப்போ மாமா சொன்னார் ம.பொ.சி அவருக்கு எட்டி விட்டுருக்கேன். பல இடங்களுக்கு நடந்திருக்கு. அதுக்கு முன்னாடி என்னென்னா சர்வீஸ் பண்ணியிருக்கேன். வந்து டி நகரில் ஆல் இண்டியா வேதிக் சம்மேளன மகாநாடு 1961 நடந்தது. அதுக்கு வாலண்டியர்ஸாக இருக்கிறச்ச 61 எல்லா ராத்துக்கும் போயிட்டு போயிட்டு வருவோம். அது மாதிரி போயிட்டு வரச்சு பல இடங்களில் பல விதமான அனுபவங்கள் இருக்குது. இத்தனை அனுபவங்கள் எப்படி கிடச்சிதுன்னா மகாபெரிவா கடைசியில் எல்லா வேத பண்டிகைகளெல்லாம் நிறைவு நாள் போது கொடுக்கறச்ச சேங்காதிபுரம் தீட்சிதர் உட்காருங்க, ஜெயேந்திரர் உட்காருங்க, நான் சொல்கிறேன் வாடாண்டார். எல்லாரும் அசைஞ்சு போயிட்டார். எல்லாருக்கும் ப்ரைஸ் கொடுக்கச்சே டெய்லி கூப்பிட்டார். போய் பார்த்த உடனே அப்போ இருக்க சொல்கிறா, பையன் தான் நல்லா அப்படி ரொம்ப வசூல் பண்ணி எல்லாம் கிராண்டாக பண்ணியிருக்கான். அவர் சொன்ன சேகாதிபுரம் தீட்சிதர் சொன்ன கட்டின்னு நெத்தி கை இது பண்ணி நெத்தி விட்டு ரொம்ப சந்தோஷம், நல்லா தீர்க்கமாக இருப்பார். அந்த ஆசீர்வாதம், மகாபெரிவன் அனுகிரகம், உங்களுடைய அன்பு ஆதரவு, முருகனுடைய பராக்கிரமம், அவருடைய தத்துவம் சொல்லி ஆசீர்வாதம் கிடச்சி இன்றைக்கி 55 வருஷம் ஆகுது. சேமமாக இருக்கணும். எனக்கு எல்லாம் மாப்பிள்ளை பொண்ணு இவெல்லாம் அனுகிரகம், சம்சாரம் இல்லை இருந்தாலும் இவெல்லாம் அனுகிரகம் பண்ணுறா. எல்லாருடைய அன்பு ஆதரவு இருக்கிறதுனால தான் நடக்கிறது. தனி மரம் தோப்பாகாது இல்லையா? ஒரு ஒரு ரெண்டு அடிக்கும். அது மாதிரி எல்லாருடைய அனுகிரகம் இருக்குது. நான் ஒன்று பத்திரி எடுத்து பேசாமல் உட்காந்துருக்க வேண்டியதான். அதுவாக வந்து பகவான் கொண்டு கொடுக்குறார், சிறப்பாக பண்ணுறோம். அவ்வளோதான் சொல்ல முடியும். முடிஞ்சு இந்த சந்தர்ப்பத்தை கல்யாண நகர் அசோசியேஷனில் இந்த இடத்துல இந்த விழா நடக்கிறது. முதல்ல வந்து என்னென்னா 51வது வருஷம் பொன் விழா இதே மேடையில் நடந்தது. இதே மேடையில் இதே அப்போது பொன்னாடை போத்தினா எனக்கு இங்கே வந்து நடத்தக்கூடிய ஒரு விழாக்கு நம்மளால் ஆனதை கொடுக்க வந்து பண்ணிவிட்டு அவளுக்கு இந்த இருக்கிற பெரிய மகத்தான பேர் பெற்ற சமாஜம் அவள் எனக்கு போடணுங்கிறது பாக்கினா என்னுடைய பூர்வ ஜென்ம பலன், உங்களுடைய எல்லாருடைய அனுகிரகம் தான் அது. எல்லாத்துக்கும் மேலே அவ, எல்லாத்துக்குமே மகா பெரியவா. நன்றி, வணக்கம்.
நாளைக்கு இந்த 55ஆம் ஆண்டு விழாவின் இரண்டாவது நாளாக ஞாயிற்றுக்கிழமை குத்து விளக்கு பூஜை நடக்கிறது. தினமும் கார்த்தாலையும் சாயங்காலமும் ஆவரண பூஜை நடக்கிறது. நாளைக்கு குத்துவிளக்கு பூஜை கார்த்தால 9 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே சன்னதிக்கு வந்துருங்கோ. இயற்கை நம்மளை சோதனை செய்யலாம், ஆனால் இறைவன் கைவிட மாட்டார். அவசியம் எல்லாரும் வருவோம். நன்றி, நமஸ்காரம்.